இல்மா.
ரப்பி ஜித்னி இல்மா.
ரப்பி ஜித்னி இல்மா.
ரப்பி ஜித்னி இல்மா.
ரப்பி யஸ்ஸிர்.
ரப்பி யஸ்ஸிர்.
வலா துஅஸ்ஸிர்.
வலா துஅஸ்ஸிர்.
வத்தம்மிம்.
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 பில் கைர்.
பில் கைர்.
வபிக.
வபிக.
நஸ்தஈன்.
நஸ்தஈன்.
வபிக.
வபிக.
நஸ்தஈன்.
நஸ்தஈன்.
வபிக.
வபிக.
நஸ்தஈன்.
நஸ்தஈன்.
யா ஃபத்தா.
யா ஃபத்தா.
யா ஃபத்தா.
யா ஃபத்தா.
யா ஃபத்தா.
யா ஃபத்தா.
ரப்பி ஷ்ரஹ் லி.
ரப்பி ஷ்ரஹ் லி.
சத்ரி.
சத்ரி.
வயஸ்ஸிர் லி.
வயஸ்ஸிர் லி.
அம்ரி.
அம்ரி.
வஹ்லுல்.
வஹ்லுல்.
உக்ததம்.
உக்ததம்.
மின் லிசானி.
மின் லிசானி.
யஃப்கஹு.
யஃப்கஹு.
கௌலி.
கௌலி.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அர் ரஹ்மானிர் ரஹீம்.
அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
மாலிகி யௌமித்தீன்.
மாலிகி யௌமித்தீன்.
இய்யாக நஅபுது.
இய்யாக நஅபுது.
வ இய்யாக நஸ்தஈன்.
வ இய்யாக நஸ்தஈன்.
இஹ்தினஸ் சிராத்தல்
இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம்.
முஸ்தகீம். சிராத்தல் லதீன.
சிராத்தல் லதீன.
அன்அம்த அலைஹிம்.
அன்அம்த அலைஹிம்.
கைரில் மக்தூபி அலைஹிம்.
கைரில் கைரில் மக்தூபி அலைஹிம்.
வலத்தாலீன்.
வலத்தாலீன்.
ஆமீன்.
ஆமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அலிஃப் லாம் மீம்.
அலிஃப் லாம் ميم.
ذلك الكتاب
ذلك الكتاب
لا ريب فيه
لا ريب فيه
لا ريب فيه
لا ريب فيه
هدى للمتقين
هدى للمتقين
الذين
الذين
يؤمنون
يؤمنون
بالغيب
بالغيب
ويقيمون الصلاة
ويقيمون الصلاة
ومما رزقناهم
ومما رزقناهم ينفقون والذين
ينفقون والذين يؤمنون
يؤمنون
بما أنزل إليك
بما أنزل إليك
وما أنزل
وما أنزل
من قبلك
من قبلك
وبالآخرة هم
وللآخرة هم
يوقنون.
يوقنون.
أولئك
أولئك
على هدى
على هدى
من ربهم
من ربهم
وأولئك هم
وأولئك هم المفلحون.
المفلحون. صدق الله العظيم.
நம்ம அஃப்ரோஸ் காலாப்பட்டுக்கு போனோன்னு அப்படின்னு சொல்றாரு. நம்ம கண்டக்டரு 15 ரூபாய் எடுமா அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்ம அஃப்ரோஸ், ஏ நான் யார் தெரியுமா, நான் MA பட்டதாரியாக்கும் அப்படின்னு சொன்னா அவர் என்னங்க செய்வாரு? அதனால அஃப்ரோஸ பாதியில இறக்கிட்டு விட்டு போயிட்டாரு. அப்புறம் சொன்னாரு, உன் பாக்கெட்ல 10 ரூபா இல்லைன்னா இங்க இருக்கிற மஞ்சள் குப்பம் கூட போக முடியாது அப்படின்னு சொல்லி பாதியில இறக்கி விட்டாரு. அப்புறம் நம்ம அஃப்ரோஸ் லொக்கு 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 லொக்குன்னு வீட்டுக்கு நடந்துதான் போனோம். அடுத்த நடுவர் அவர்களே, நம்ம ஃபர்சானா வந்து மார்க்கெட்டுக்கு போறாங்க. போய் பாய் ஒரு 1/4 கிலோ சீனி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம பாய் 15 ரூபாய் கொடுமா அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்ம ஃபர்கானா, பாய் நான் யாருன்னு தெரியுமா, நான் பிகாம் படிச்சிருக்கேன், என்கிட்ட போய் நீங்களா காசு கேக்குறீங்க அப்படின்னு சொன்னா அவர் என்னங்க செய்வாரு? செல்ல குட்டி புச்சு குட்டி பட்டுக்குடி அப்படின்னு கொஞ்சுவாரா, இல்ல விளக்க மாத்து தான் தூக்குவாரா? விளக்க மாத்து தானே தூக்குவாரு. அப்போ இந்த கல்வியை வச்சுட்டு 1/4 கிலோ சீனி கூட வாங்க முடியாது. அடுத்த நடுவர் அவர்களே, ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். ஒரு வீட்டுல வந்து பொண்ணு பார்க்க வராங்க. பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை கிட்ட கேக்குறாங்க, மாப்பிள்ளை என்னம்மா படிச்சிருக்காரு அப்படின்னு. உடனே வாயில வந்து கசப்பான பொருளை போட்ட மாதிரி நம்ம நம்ம உக்காந்துட்டாங்க. அப்புறம் அடுத்த கேள்விக்கு போவோம். ஏன் மாப்பிள்ளை எவ்வளவுதான் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, ஒரு 30,000 இருந்து 50,000 சம்பாதிப்பாருங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்ம பொண்ணு வீட்டுக்காரங்க, ஈ அப்படியா, அப்போனா உங்களுக்கு தான் என் பொண்ணு அப்படின்னு சொல்லி பல்ல இழிச்சுக்குன்னு கொடுத்துட்டாரு. அப்போ இங்க எதை மையமா வச்சு பேசுறாங்க நடுவர் அவர்களே? செல்வத்தை தானே. அப்போ செல்வம் தானே பெருசு, கல்விலாம் ஒண்ணுத்துக்கும் லாய்க்கல. அடுத்த நடுவர் அவர்களே, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி 12th result வந்துச்சே தெரியுமா? அதுல காலையில இருந்து நைட் வரைக்கும் மாங்கு மாங்குன்னு படிச்சவங்க நல்ல ஒரு 90 90 அந்த மாதிரி பர்சன்டேஜ் கிட்ட எடுத்திருக்காங்க. அதுவே கொஞ்சம் ஆவரேஜா படிச்சவங்க 50 40 அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. இப்போ நான் கேக்குறேன், ஒரு காலேஜ்க்கு போய் கேக்குறாங்க, நல்லா படிச்சவங்களும் ஆவரேஜா மார்க் எடுத்தவங்களும் ரெண்டு பேருக்கும் என்ன காசு கட்டணுமோ அதே காசு தான் கட்டுறாங்க.
பரவாயில்ல, நான் 60 எடுத்திருக்கேன்.
நல்லா படிச்சவங்களுக்கும் குறைக்கல, அதிகமா படிச்சவங்களுக்கும் குறைக்கல. அதனால படிச்சாலும் படிக்கலனாலும் எல்லாத்துக்கும் தேவை பணம் தான், பணம் தான், பணம் தான். அதனால இப்போ நம்ம திருமணம் செய்யணும்னா நம்மளுக்கு என்ன தேவை? பணம் தேவை. ஏன் நம்ம இறந்துட்டோம்னா நம்மள அடக்கம் செய்ய கூட பணம் தேவை. அடுத்து 1/4 கிலோ சீனி வாங்கணும்னா பணம் தேவை. உறவினர்களை கவனிக்கணும்னா பணம் தேவை. அதனால பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மளுக்கு உதவியாக இருக்கிறது செல்வமே, செல்வமே, செல்வமே என்று கூறி விடை பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்கிறது என்பது அவனுடைய கட்டளைக்கு இவ்வுலகம் அனைத்து நிர்வாகமும் நடக்கின்றது. உண்மையான நம் ஈமான் கொண்டிருந்தால் நாம் நமது அனைத்து தேவைகளும் அவனிடமே மட்டுமே கேட்க வேண்டுமே. மேலும் அவனிடமே மட்டுமே கேட்க வேண்டுமே. அதாவது இஸ்லாமிய மார்க்கம் நம்புவர்களை துவா செய்யும்படி போதனை செய்கின்றது. குர்ஆனில் ஒரு இடத்தில் கூறுகிறார்கள், இன்னும் உங்கள் இரட்சகன் கூறுகிறான், என்னிடம் துவா கேளுங்கள், நான் உங்களுக்கு பதில் தருகிறேன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது எந்த தேவைகளும் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டுமே, அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும். மேலும் துவா செய்வது உயர்ந்த இபாதத் ஆகும். ஒரு ஹதீஸில் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், துவாவின் முக்கியத்துவம் மற்றும் அதன் பயன்கள் பற்றி குறிப்பிட்டு கூறுகிறார்கள். துவாவாகின்றது ஏற்பட்டு விட்ட துன்பத்தையும் மற்றும் ஆபத்துகளிலும் பாதுகாக்குகிறது. மேலும் துவா வருகின்ற துன்பத்தையும் மற்றும் ஆபத்தில் பாதுகாக்குகிறது. என் ரட்சகா அல்லாஹு தாலா அடியாரை துவாவை பற்றி பிடியுங்கள். இந்த ஹதீஸின் அர்த்தம் என்னவென்றால், எந்த ஆபத்திலும் எந்த ஆபத்திலும் எந்த சிரமத்திலும் எந்த ஆபத்திலும் எந்த சிரமத்திலும் பாதுகாப்பு வேண்டி அல்லாஹ்விடமே துவா கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உறுதியான பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் எந்த சிரமத்திலும் ஆபத்துகளிலும் இறங்கி விட்டோமோ என்று இறங்கி விட்டோமோ அவைக்காக துவா செய்ய வேண்டும். அவை இன்ஷா அல்லாஹ் அவை நீங்கிவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்கிறது என்பது அவனுடைய கட்டளைக்கு இவ்வுலகம் அனைத்து நிர்வாகமும் நடக்கின்றது. உண்மையான நம் ஈமான் கொண்டிருந்தால் நாம் நமது அனைத்து தேவைகளும் அவனிடமே மட்டுமே கேட்க வேண்டுமே. மேலும் அவனிடமே மட்டுமே கேட்க வேண்டுமே. அதாவது இஸ்லாமிய மார்க்கம் நம்புவர்களை துவா செய்யும்படி போதனை செய்கின்றது. குர்ஆனில் ஒரு இடத்தில் கூறுகிறார்கள், இன்னும் உங்கள் இரட்சகன் கூறுகிறான், என்னிடம் துவா கேளுங்கள், நான் உங்களுக்கு பதில் தருகிறேன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது எந்த தேவைகளும் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டுமே, அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும். மேலும் துவா செய்வது உயர்ந்த இபாதத் ஆகும். ஒரு ஹதீஸில் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், துவாவின் முக்கியத்துவம் மற்றும் அதன் பயன்கள் பற்றி குறிப்பிட்டு கூறுகிறார்கள். துவாவாகின்றது ஏற்பட்டு விட்ட துன்பத்தையும் மற்றும் ஆபத்துகளிலும் பாதுகாக்குகிறது. மேலும் துவா வருகின்ற துன்பத்தையும் மற்றும் ஆபத்தில் பாதுகாக்குகிறது. என் ரட்சகா அல்லாஹு தாலா அடியாரை துவாவை பற்றி பிடியுங்கள். இந்த ஹதீஸின் அர்த்தம் என்னவென்றால், எந்த ஆபத்திலும் எந்த ஆபத்திலும் எந்த சிரமத்திலும் எந்த ஆபத்திலும் எந்த சிரமத்திலும் பாதுகாப்பு வேண்டி அல்லாஹ்விடமே துவா கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உறுதியான பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் எந்த சிரமத்திலும் ஆபத்துகளிலும் இறங்கி விட்டோமோ என்று இறங்கி விட்டோமோ அவைக்காக துவா செய்ய வேண்டும். அவை இன்ஷா அல்லாஹ் அவை நீங்கிவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரற்ற அன்புடையோனும் அல்லாஹ்வின் திருநாமம் கூறி ஆரம்பிக்கிறேன். உயர்ந்த வாழ்விற்கு உறுதுணையாக இருப்பது கல்வியா செல்வமா என்ற தலைப்பில் இங்கு ஒரு அழகான பட்டிமன்றம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. பட்டிமன்றத்தை சீரும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் எனது மதரசாவின் ஹஸ்ரத்துமார்களே, மேலும் செட்டப்பை அதிக ரூபாய் நோட்டுகளை அடுக்கி வைத்து கம்பீரமாய் ஒய்யாரமாய் அமர்ந்திருக்கும் கோட்டக்குப்பத்து செல்வ சீமான் எனது அருமை நடுவர் அவர்களே, செல்வ செழிப்பால் முகத்தில் மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கும் எனது அணியின் செல்வந்தரே, பாவம் சாப்பிட்டு பல நாளான மாதிரி முகவாட்டத்தோடும் ஏக்கத்தோடும் அமர்ந்திருக்கும் எதிரணி ஓட்டாண்டிகளே, மேலும் இந்த பட்டிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் எனது மதரசாவின் நிர்வாகிகளே, ஜமாத்தாளர்களே மற்றும் எனது அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் இதயம் எனும் பள்ளத்திலிருந்து துள்ளி எல்லும் சலாமை கூறி என் உரையை துவங்குகிறேன்.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு காசு இல்லாம எதுவுமே நடக்காது, எந்த மதிப்புமே கிடையாது. ஒரு கவிஞர் கூட அழகாக பாடுனா, கையுக்கும் பையுக்கும் ஓட்டம் இருந்தா கூட்டம் இருக்கும் உன்னோடு, தலைகளை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம் தாளம் போடும் தன்னோடு. இன்னைக்கு பணம் இருந்தா தாங்க மதிப்பு மரியாதை எல்லாமே. காசு இல்லைன்னா நம்மள ஒரு பையன் மதிக்க மாட்டான். இன்னைக்கான நிலைமை அப்படித்தாங்க இருக்குது. படிச்ச முட்டாளுங்க. ஆமாங்க, ஆனா அவங்களால நாங்க இப்ப கண்டுக்கிறதே இல்ல அப்படின்னு சொன்னாரு. பாத்தீங்களா நடுவர் அவர்களே, இதுல இருந்து என்ன தெரியுது? காருல போறவரு இவ.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமின் அடிப்படை கொள்கைகள் என்னென்ன? தௌஹீத், ரிசாலத், ஆஹிரத். தௌஹீத் என்றால் என்ன? அல்லாஹ் ஒருவன் நம்புவதற்கு ரிசாலத் என்றால் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என நம்புவதற்கு தௌஹீத் என்று சொல்லப்படும். ஆஹிரத் என்றால் என்ன? முஹம்மது நபி மறைந்த பிறகு ஆரம்ப வாழ்க்கைக்கு ஆஹிரத் என்று சொல்லப்படும். பனி இஸ்ராயீலின் சமுதாயத்தின் கடைசி நபி யார்? பனி இஸ்ராயீல் சமுதாயத்திற்கு கடைசி நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம். கைக்குழந்தையா இருந்த போது பேசிய நபி யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம். எந்த நபி கை இரும்பும் களிமண்ணும் போலாம்? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைகள். ஹஜ்ரத் ஆயிஷா நாயகி தந்தை யார்? ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த சஹாபிக்கு குர்ஆனின் பெயர் இடம்பெற்றது? ஹஜ்ரத் ஸையத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெயர். எந்த சஹாபிக்கு இன்னும் அல்லாஹ்வின் இன்னும் ரசூல் சிங்கம் என்று கூறப்பெற்றது? ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹி பர்காத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் எத்தனை ஆண்டுகளில் இறங்கியது?
திருக்குர்ஆன் 23 ஆண்டுகள் இறங்கியது.
திருக்குர்ஆனில் எத்தனை பாகங்கள் உள்ளன?
திருக்குறளின் 30 பாகங்கள் உள்ளன.
திருக்குர்ஆனில் எத்தனை சூறாக்கள் உள்ளன?
திருக்குறளில் 114 சூறாக்கள் உள்ளன.
சொர்க்கத்தின் பாதுகாவலின் பெயர் என்ன?
சொர்க்கத்தின் பாதுகாவல் பெயர் ரில்வான்.
நரகத்தின் பாதுகாவலின் பெயர் என்ன?
நரகத்தின் பாதுகாவல் பெயர் மாலிக்.
அபுல் பஷர் என்று எந்த நபிக்கு கூறப்படும்?
அமுல் பஷர் என்ற ஹஸ்ரத் ஆதம் நபிக்கு கூறப்படும்.
ஹஜ்ரத் நூஹ் அவர்கள் தம் எத்தனை ஆண்டுகள் அழைப்பு கொடுத்தார்கள்?
ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் நம் சமுதாயத்துக்கு 950 ஆண்டுகள் அழைப்பு கொடுத்தனர்.
ஹஜ்ரத் நூஹ் அவர்கள் தம் சமுதாயத்திற்கு என்ன தண்டனை இறக்கப்பட்டது?
ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் நம் விலை திரளும் தண்டனை இறக்கப்பட்டுள்ளது.
ஹஜ்ரத் நூஹ் அவர்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்க என்ன செய்தார்கள்?
ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க ஒரு கப்பலை தயார் செய்தார்கள்.
ஹஜ்ரத் நூஹ் அவர்களின் கப்பல் எந்த மலையின் மீது நின்றது?
ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கப்பல் ஜூது மலை மீது ஏறி நின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
வலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الله أكبر. قل أعوذ برب الفلق من شر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குளிப்பின் ஃபர்லுகள்: 1. வாய் கொப்பளித்தல். 2. நாசிப்பின் தண்ணீர் சேர்த்து சுத்தம் செய்வது. 3. உடல் முழுவதும் தண்ணீரை ஊற்றி கழுவுதல், ஒழுங்கிடாமல் தண்ணீரை ஊற்றுவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்படி இதை மட்டும் கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன்.